வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மிகப்பெரிய யோக கிரகமான தன் பார்வையால் அத்தனை பாவச் செயல்களையும் தீர்க்கும் வல்லமை கொண்ட குரு பகவானுடைய சேர்க்கை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த குரு கூட சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் நம்ம ஜாதகத்தில் என்னென்ன இருக்குது, அந்த கிரகங்களோட சேர்ந்திருக்கும் போது நம்மளுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம பார்க்கலாம். இப்போது குரு சூரியனோட சேர்ந்திருக்கிறார் நம்ம ஜாதகத்தில் அப்படின்னா ஜாதகர் மிகப்பெரிய நிர்வாக திறமையுடையவராக இருப்பாங்க. இது ஒரு நல்ல சேர்க்கை. சமூகத்தில் மதிப்பு கிடைக்கும், நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். அதே சமயத்தில் அரசியல் அரசாங்க வேலையில் இவங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அதிகம். இவருடைய குணங்கள் செயல்பாடுகள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முன்னோர்களுடைய செயல்பாடுகள் போலவே இருக்கும். இந்த மாதிரி சேர்க்கை உள்ள ஜாதகர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இவர் தாத்தா மாதிரி செய்கிறார், இவர் அவங்களுடைய தாத்தா மாதிரி நடக்கிறார், பேசுகிறார், இவர் தலைமுடி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த பாரம்பரிய முறை இருக்கு இல்லையா, அதை தவறாமல் பின்பற்றுவாங்க. வார்த்தை எந்த காரணத்தை கொண்டு இவங்க தவற மாட்டாங்கன்னு சொல்லலாம். நேர்மையானவங்களை பார்க்கணும் அப்படின்னாக்கா இந்த குரு சூரியன் சேர்க்கை உள்ளவங்க தான் பார்க்க முடியும். உலக நடைமுறைக்கு தகுந்த மாதிரி தன் வாழ்க்கையை வச்சு கொள்றதுல மிகப்பெரிய திறமை இவங்ககிட்ட இருக்கும். புகழ், பிரகாசமான தோற்றம் உடையவங்களாக இவங்களை பார்க்கலாம். இவருடைய ஆளுமைத்தன்மை, தன்னம்பிக்கையும் பிடிவாதமும் முன்கோபமும் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்கதான் செய்யும். ஏன்னா வைராக்கியம் அதிகம் இவங்களுக்கு. ஒரு காரியத்தை முடிக்கணும் அப்படின்னா முடிக்காமல் போகவே மாட்டாங்க. கடமை உணர்வும் இருக்கும். இப்போ ஒரு பக்கம் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னாக்கா கரெக்டாக அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. அதே சமயத்தில் ஒரு மிகப்பெரிய அதிகாரத்தில் இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த அதிகாரத்துக்கு என்ன தேவையோ என்ன வேணுமோ அதை கரெக்டாக கொடுத்துருவாங்க. சரி, இந்த குரு பகவானுடைய சந்திரன் சேர்ந்திருந்தார்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜாதகர் அதிகமாக ஒரு பயண சிந்தனை உடையவராக இருப்பாங்க. மிக அழகாக இருப்பாங்க லட்சணம். பிறந்த இடத்தை விட்டு வேறு இடத்துல வாழணும்னு சொல்லலாம். ஜாதகர் இந்த மாதிரி சேர்க்கை உள்ளவங்க ஒரு நல்ல செலவாளி, கையில் கொஞ்சம் காசு தங்காது, ஒரு வட்டமான முகத்தோற்றம் உடையவங்க, கற்பனை சிந்தனையும் கொஞ்சம் சலன புத்தியும் உடையவராக இருப்பாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இவர் பண்ணுற செலவு மூலிமா சில கடனாளியாகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிலையில்லா தன்மையுடையவராக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகம். எதுலையுமே ஒரு நிரந்தரம் என்ற வார்த்தைக்கே இவங்ககிட்ட இடம் இருக்காது.
திருமணத்தில் பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் அல்லது வேறு பொண்ணோட தொடர்புகளில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு உண்டு. சந்திரன் சில அதிவேகமான கிரகம் அப்படிங்கிறதுனால ஒரு இந்த மது, போதை ஐட்டம் இதெல்லாம் கொஞ்சம் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த குரு சந்திரன் தொடர்பு மட்டும் நம்மளுக்கு சரி வராத ஒரு தொடர்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போது குரு செவ்வாயும் சேர்ந்திருந்தான். இந்த குரு செவ்வாய் சேர்ந்திருக்க ஜாதகர் உடல் நல்ல வலுவானவங்க, கட்டுமஸ்தான தோற்றம். இந்த கபடி ஸ்போர்ட்ஸ்மேன்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்கு வந்து இந்த குரு செவ்வாய் தொடர்பு இருக்கும். ஒரு பிடிவாதம், முன்கோபம் அதிகமாக இருக்கும். இப்போது ஒரு பிடிவாதமும் முன்கோபமும் இவங்களுக்கு ஏன் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா அப்போ தான் ஒரு போட்டியில் வெற்றி அடைய முடியும். உடற்பயிற்சி, விளையாட்டு அதிகமான விருப்பம் இவங்களுக்கு இருக்கும். அவசரமாகவும் வேகமாகவும் செயல்படக்கூடிய நபராக இவங்களை பார்த்தானே இருப்பாங்க. முரட்டுத்தனம், வாக்குவாதம், விடாமுயற்சி, ஆதிக்கம் செய்யக்கூடிய நபர் இவர். மற்றவங்கக்கிட்ட அதை பழகிறது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரஃப்பாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் பகை வளர்த்துக்கூடிய தன்மையும் இவங்ககிட்ட இருக்கும். என்ன ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியாகி உடம்புல பின்னாடி காலங்களில் ஏதாவது கொஞ்சம் நம்மளுக்கு பிரச்சனை பண்ணுற மாதிரி நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு எப்போவுமே ஒரு பதிலடி கொடுக்குறதுக்கு இவங்க தயங்கவே மாட்டாங்க, யோசிக்கவே மாட்டாங்கன்னு வைங்களேன். அப்படி. சரி, இப்போது புதனும் குருவும் சேர்க்கை, குரு பகவானுடைய புதனும் புத்திக்கு சம்மந்தப்பட்டவரும் சேர்ந்துருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் வந்து மிகப்பெரிய புத்திசாலியாக, ஒரு நல்ல அறிவு உள்ளவங்களா, திட்டமிட்டு செயல்படக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. அதே சமயத்தில் நகைச்சுவை, தந்திரமான பேச்சு, மற்றவங்க கூட சேர்ந்து ஏதாவது இவங்க செய்கிறது, ஒரு மேடை, ஒரு பட்டிமன்றம் நடத்துகிறாங்க இல்லையா, எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு சக்ஸஸான ஒரு பட்டிமன்றத்தை கொடுப்பாங்க. அதுபோல் மென்மையான பேச்சு இவங்ககிட்ட இருக்கும். காதல் உணர்வு உடையவங்க. இவங்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாரும் பிரியப்படுவாங்க. ஒரு நல்ல ஒரு இயற்கையான சூழ்நிலையில் வாழக்கூடியவங்க. அவங்க சற்று ஒரு கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை உண்டு. இவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆலோசகராக வச்சுக்கலாம். எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னாக்க இளமையாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து வயசானதுவே நம்ம கண்டுபிடிக்க முடியாது, தெரியாது. அதுபோல் இந்த குருவும் புதனும் சேர்க்கையுடைய ஜாதகர் இருப்பாங்க. இப்போது குருவும் சுக்கிரனும் சேர்ந்தக்கூடிய ஜாதகர். இந்த மாதிரி ஒரு சேர்க்கை நம்மளுக்கு இருந்தது ஜாதகத்தில்னா ஆடம்பரமாக பிரியர், கலை ஆர்வம் நிறைய இருக்கும், பெண் நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க, காதல் மற்றும் காமத்தில் விருப்பம் அதிகமாக இருக்கும்.
அதாவது இவர் எப்படின்னாக்கா அதுக்காக தப்பான வழிக்கு போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. உடலை கெடுக்காத உணர்ச்சிகளுக்கு இவங்க ஆட்படுவாங்க. நல்ல ஒரு வாகன யோகம் இவங்கக்கிட்ட இருக்கும். நிறைய நல்ல சொகுசு வண்டி வாகனம் உங்களுக்கு வச்சுருப்பாங்க. அதை அனுபவிக்கக்கூடிய யோகங்களுக்கு உண்டு. சினிமா, இசைக்கிறாங்க இல்லையா, இதில் நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். அதுக்குண்டான வாய்ப்பு இவங்களுக்கு கிடைக்கும். திருமணத்துக்கு பின்னாடி வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இவங்க பார்க்கலாம். ஜாதகர் இந்த லோகத்தில் அதாவது எல்லா சுகங்களையும் அனுபவிக்கக்கூடியவராக நம்மளுக்கு இருப்பார். ஜாதகருக்கு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு உள்ளதை பார்த்தோம் அப்படின்னாவே சினிமா துறையில் இருக்கிறவங்கள அதிகமாக பார்க்கலாம். காரணம், தன்னோட வசீகரத்தால் மக்களுடைய மத்தியில் பிரபலமாகக்கூடிய தன்மை இந்த சேர்க்கைக்கு உண்டு. நல்ல ஆடம்பரமான பிரியர், நல்லா சாப்பிடுவாங்க. பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்றதெல்லாம் இவங்களை பார்க்கலாம். கலையார்வம் அதிகமாக இருக்கும். பெண் நண்பர்கள் இவங்ககிட்ட அதிகமாக இருப்பாங்க. அதாவது மென்மையான தோற்றம் கொண்டவங்க இல்லையா, அதனால் பெண்கள் வந்து இவங்களுக்கு ரிசீவ் ஆவாங்க ஈஸியாக. அதிகபட்சம் இவங்களை பார்த்தீங்க அப்படின்னாக்கா சினிமாவில் இவங்களை பார்க்கலாம். அதிகபட்சம் நம்ம அங்கே தான் இசையை சிக்கிறவங்களும் சினிமாவிலையும் இவங்களை பார்க்கலாம். அதுக்கடுத்தது குரு பகவானும் சனி பகவான். சனி ஒரு நேர்மையான கிரகம், உங்களுக்கு தெரியும். இவர் வந்து குரு பகவானோட சேர்ந்து ஜாதகத்தில் இருந்தார்னா அந்த ஜாதகர் மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்வார். எப்போவுமே அதிக ஃபோர்ஸ் காட்ட மாட்டாங்க. ஒரு அடிமை சிந்தனையே இருக்கும். சோம்பலாகவே இருக்கும் உடம்பு. அதே சமயத்தில் பலமான ஆளும் கூட. மெதுவாக செய்வாங்க, ஆனால் மிக திறமையாக செய்வாங்க. நம்ம எங்கடா முன்னேற போகிறோம், எதுக்கு போய் அவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கிட்டு அப்படிங்கிற ஒரு சின்ன தாழ்வு மனப்பான்மை இவங்ககிட்ட இருக்கலாம். அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டாங்கன்னா இவங்களுடைய உழைப்புக்கு யாரும் ஈடு கொடுக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். ஒரு குறைந்த சம்பளத்தில் வேலை செய்வாங்க. இவங்களுடைய பழக்க வழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்ந்த இடத்துல இருக்கக்கூடிய பழக்க வழக்கம், மெலிந்த முதிர்ந்த உடல் தோற்றம் இருக்கும். சின்ன வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயசான தோற்றத்தை இவங்களுக்கு கொடுத்துரும். ஒரு ரொம்ப யோசிக்காத தன்மை. இப்போது ரொம்ப யோசிக்காத தன்மை, ஸ்பீடு இல்லை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஆனால் இதில் இன்னொரு பெனிஃபிட் என்ன அவங்களுக்குன்னா, இவங்களுக்கு உடல்நலையில் எந்த பாதிப்பும் வராது. சுகரு, ப்ரெஷரு, இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை நோயும் எல்லாத்துக்கும் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இவங்களுக்கு எதுவும் வராது. எந்த டென்ஷனும் இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனைனாலும் அப்படியா அப்படின்னு கேட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்திருமா அப்படிங்கிறது இல்லை. மற்ற கிரகங்களோட சேர்க்கை, பார்வை, இதை வச்சு சில மாறுபாடுகள் வரலாம். அதே சமயத்தில் குரு சனி இணைந்த ஜாதகத்தை பலர் வந்து நம்ம விருப்பப்படுவாங்க வேலைக்கு வச்சுக்க. ஏன்னா கடுமையான உழைப்பாளி இவங்க. மெதுவாக செஞ்சாலும் கிளியராக செய்வாங்க. சரி, இப்போது குரு பகவானும் ராகு பகவானும் சொல்லுவாங்க.
இந்த ராகு பகவான் இந்த மாதிரி ஒரு சேர்க்கை இருந்ததுனாவே பிக் லைஃப்னு சொல்ல முடியும். பெரிய வாழ்க்கை. ஜாதகர் வந்து உயர்ந்த வாழ்ந்த நீடித்த புகழோடு இருப்பார். அந்நிய பாஷை தெரிந்த நபராக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பிறந்த இடத்தை விட்டு வேறொரு இடத்துக்கு போய் வாழக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. தன் வாழ்க்கைக்காக சட்டவிரோதமான சில செயல்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இந்த சேர்க்கைக்கு உண்டு. தைரியமாகவும் துணிச்சலாகவும் செயல்படுவாங்க. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அது போக இந்த மது மாது இல்லைன்னா ஏதாவது ஒரு ரகசிய பழக்கம் இவங்ககிட்ட இருக்கும். சுவாசம், அஜீரண கோளாறு கட்டாயம் நம்மளுக்கு இவங்களுக்கு இருந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த குரு ராகு சேர்க்கை அந்த தசாபுத்தியில் நம்மளுக்கு வரக்கூடிய காலங்களில் இன்னும் சில கிரகங்களுடைய சேர்க்கை நம்மளுக்கு இருந்துருச்சுன்னா இவங்க பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாத்திகராக மாறிடுவாங்க. எந்த நான் தான் நம்மளால தான் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு அதாவது நாத்திக வாழ்க்கைக்கு உள்ளே போகக்கூட தயங்க மாட்டாங்க. இவங்க வாழக்கூடிய இடம் பார்த்து அப்படின்னாக்கா ஒரு மெயின் ரோட்டில் இருக்கும். நல்ல ஒரு கனமான உடம்பு, கடின உழைப்பு உங்களுக்கு. உடம்பே கனமாக இருந்துட்டாலும் நல்ல உழைப்பாங்க. ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்கும் கொஞ்சம். இந்த குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பண பொருளாதார வசதி கொடுத்துரும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பொருளாதார வசதி பணம், அதாவது உயிரற்ற பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டி வாகனம், பெரிய வீடு, மெயின் கேட்டு பெருசாக இருக்கும், மாடி வச்ச வீடு, ஆடம்பரமான பங்களா, ஒரு சொகுசு காரு, இது எல்லாமே ராகு கொடுக்கக்கூடியது தான். ஆனால் நான் பார்த்த வகையில் என்னோடய அனுபவத்தில் உடல்நிலையில் சில பாதிப்புகளை கொடுக்குது. அப்படி இது வந்து எல்லா ஜாதகத்துக்கும் பொருந்துறதில்லை. பட் ஆனால் ஏதோ ஒரு தொந்தரவு உடல்நிலையில் கொடுக்குது. இப்போது 1995லிருந்தே உலகக்கூடிய மிகப்பெரிய கோடீஸ்வரராக இதுவரை வலம் வரக்கூடிய ஒரு ஜாதகர் பில்கேட்ஸ்ன்னு சொல்லலாம். இவங்க ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு வந்து சிம்மத்துலேயும் ராகு வந்து தனுசுலேயும் இருக்கும். இப்போது இந்த ஜீவகாரன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவோட ராகுடைய தொடர்பு இருக்கிறதுனால உலகம் முழுவதும் தெரிந்த மனுஷராக இவர் வாழ்கிறார். கம்ப்யூட்டர் தொழிலில் அது மூலியமாக மிக பெரிய புரட்சி நடத்தினார்னே சொல்லலாம். ஒரு நபரை பிரபலப்படுத்துறதுல, தூக்கி மேலே கொண்டுட்டு போகிறதுல ராகு தவிர நிகர் யாரும் இல்லைன்னு சொல்லலாம். சரி, இப்போது குரு கேதோடைய சேர்க்கை பார்க்கலாம். ஏதாவது ஒரு ஆன்மீக சிந்தனைக்குள் திளைக்கிறாங்க இவங்க.
இது இந்த சேர்க்கை ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், மிகப்பெரிய நல்ல சேர்க்கை. ஞானம், தியானம், மௌனம், நிதானம், வைராக்கியம் உடையவங்க, விரக்தி, வெறுப்பு, சந்நியாசம், எதிலும் பிடிப்பில்லாத நிலை, இது எல்லாமே குரு கேது தர்றது தான். அது மற்ற கிரகங்களோட சேர்க்கையை பொறுத்து சில மாற்றங்கள் உண்டு பண்ணும். தத்துவம், மதம் சார்ந்த சிந்தனை உள்ளவங்க இவங்க, பிரிவு மனப்பான்மை உடையவங்க. எங்கே இவங்க குடியிருக்கிறத பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு சந்துக்குள்ளே உள்ளே இருப்பாங்க, தாடி வச்சுக்குவாங்க. இவங்களுக்கு அது அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தாடி வச்சுக்குவாங்க. ஒரு ஏழ்மையான நிலையும் எளிமையான தோற்றம் உடையவங்க சொல்லலாம் இந்த குரு கேது சம்மந்தப்பட்டவங்க. சன்னியாசி இருக்காங்க இல்லையா, அவங்க போல தான். சில நேரங்களில் காதல் வலையில் இவங்க விழுதுறதும் உண்டு ஒரு சில ஜாதகங்கள். எந்த வயசாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாமே எதையுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி தள்ளக்கூடிய தன்மையாக இருப்பாங்க. இது வந்து குடும்பத்தில் கொஞ்சம் சில சிக்கல்களை நம்மளுக்கு உருவாக்குது ஜனக நம்ம நடைமுறையில் பார்க்குறப்போ. இந்த ஜாதகத்தில் ஜீவனை குறிக்கக்கூடிய குரு கேதோட தொடர்பு கொள்றதுனால தன் மதத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு இடத்தையே நிறுவி அது இன்றளவுக்கும் நாட்டை ஆளச் செய்ய அளவுக்கு வளர்ந்துக்கிறது. எப்படி RSS இயக்கத்தை சேர்ந்த நிறுவியவர் இவர் வந்து திருமணம் பண்ணிக்கல, ஒரு இயக்கத்திற்காக தன் வாழ்க்கையை தான் தியாகம் செய்யிட்டான்னு சொல்லலாம். பொதுவாக கேது அப்படின்னாவே தியாகம் பண்ணக்கூடியது தான். எது தங்கிட்டு இருக்கிறத விட்டுறது, எதுவாக இருந்தாலும். ஒரு கோயில் கட்டி ஆசைப்படுவாங்க. சரி, கோயில் கட்டி ஆசைப்பட்டாங்க அப்படின்னாக்கா அந்த கோவில் கட்டி அதுக்கு அங்கேயே இருப்பாங்களா? அதுவே தொழில் இருக்க மாட்டாங்க, அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. அப்புறம் மாதிரி ஒரு மாற்றங்களை, ஒரு தனிமைப்படுத்தலை உணரக்கூடியது தான் இந்த கேது. அப்போது இது குரு கூட சேரும்போது, ஒரு அணுகு குரு கூட சேரும்போது தன்னுடைய ஆசைகளை, பற்றுகளை விடக்கூடிய மனப்பான்மையை இவங்களுக்கு கேது கொடுக்குதுன்னு சொல்லலாம். சரி, இது அத்தனை ஜாதகத்துக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறது 100% முடியாது. ஏன்னா இந்த கிரகத்துக்கு சனியோடைய தாக்கம் இருக்கலாம், செவ்வாயோட தாக்கம் இருக்கலாம், சுக்கிரனுடைய தாக்கம் இருக்கலாம். இது நிறைய மாறிடும். இது வந்து பொதுவான கருத்து. ஆனால் எங்கேயோ ஒரு சமாச்சாரம், ஏதோ ஒன்று இந்த குரு சேர்க்கை இருந்தது அப்படின்னா இந்த இப்போ சொல்ல பலன்கள் வந்து அதுக்குள்ளே உள்ள கட்டாயம் வந்துடும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.